கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை கேட்பதற்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருவாராக. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. பவுலுடைய ஊழியத்திலே ஆண்டவர் இப்படி ஒரு காரியங்களை செய்கிறார். எப்படி? உன்னுடைய ஊழியம் என்ன? ஏன்னா புறஜாதியாருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக தன்னை தெரிந்து கொண்டார் என்று அவர் உணர்ந்து கொண்டார். அப்படி உணர்ந்ததுனால தான் இது ஆண்டவர் என்னை தெளிவாக வழிநடத்துகிறார் என்பதை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால வேற யார்கிட்டையும் போய் ஆலோசனை கேட்கல, வேற யார்கிட்டையும் போய் ஐடியா கேட்கல. அவர் சொல்றார் பாருங்க, உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என்று யோசனை பண்ணாமல். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக தெரிந்த பிற்பாடு, தெளிவாக வந்த பிற்பாடு வேற ஒருவர்கிட்ட போய் நீங்கள் ஜெபம் பண்ணி என்ன தெரியுதுன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் செய்கிற தவறு தான். ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளின் மூலமாய் நம்மோடு தெளிவாய் இடைப்பட்ட பிற்பாடு பிலேயாமினிடத்தில் ஆண்டவர் தெளிவாய் இடைப்பட்டார். இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று தெளிவாய் இடைப்பட்டார். அப்போ அவன் அதிலே நினைச்சிருக்கணும், இருந்திருக்கணும், வேற எந்த யோசனையும் வந்திருக்க கூடாது. ஆனால் அவனுடைய சிந்தனை மாறிச்சுதே. எதிரான ஆட்கள் வந்து அவனை அவனுக்கு கொண்டு வந்த பொருட்களை பார்த்து, கனம் பொருந்தின சில மக்களை பார்த்த உடனே, சரி பொறுங்க நான் இன்னொரு ட்ரிப்பு கேட்டு வரேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவனுடைய சிந்தனைகள் மாறியதே. அப்படி மாறக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய வேதம் எங்களுக்கு ஒன்று கற்றுக் கொடுத்த பிற்பாடு அதிலே நாங்கள் உறுதியாய் இருப்பதற்கு எங்களுக்கு பலன் தாரும். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நாங்கள் யோசனை பண்ணி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் இப்படி செய்யலாம்னு நினைக்கிறேன், ஆண்டவர் என்கிட்ட இப்படி பேசினாரு, ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரதர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஓட வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் தெளிவாய் நமக்கு பேசின பிற்பாடு இன்னொருவருடைய ஆலோசனைகள் நமக்கு அவசியமில்லை. அந்த ஆலோசனைகள் நம்மை இடர பண்ணிவிடும். இன்னைக்கு நிறைய பேருடைய ஆலோசனைகள் உலக பிரகாரமான ஆலோசனைகளாகத்தான் இருக்கிறதே என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நாங்கள் எங்களை பற்றி நாங்கள் மிகவும் கவனமாக உம்முடைய சித்தத்தை மீறாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நீர் எப்படி எங்களை நடத்துகிறீரோ அந்த காரியத்தை தெளிவாக செய்வதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். நாங்கள் யோசனை பண்ணாமல் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.